ஏதோ ஒரு ஒயிட் பில்டிங் பெருசாக தெரியுது, ஏதோ பேலஸ் போல் இருக்குது. ஸோ ஆனால் பஃபியாக பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இல்லை, ஏன்னா அவங்க ஏதோ மிஷின் ஒர்க் ஆகலையா, நம்ம தான் புரிஞ்சிட்டு வரணும். நானே ஆல்ரெடி பயந்துட்டு இருக்கேன். இதில் அரவிந்த் வேற அடிச்சு போட்டாலும் நம்மளை கேட்கறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அட்வென்ச்சரஸ் இங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆக்சுவலா. ஸோ ஹேண்ட்பேக் கூட எடுத்துட்டு போக முடியுமான்னு தெரியல.
அந்த கையை அவர்
Guys, what British? Concern letter. Okay, கிட்ட வராது.
கிட்ட வராதுடா அக்கா, பயப்படாத.
சூப்பர். ஓ, தம்பிங்க சொல்றாங்க பாருங்க, how strong I am சொல்லிட்டு. So
அக்கா, woman strong, strong woman அக்கா.
hello friends, welcome back to my channel KKVNAVLOGS. என்னடா காலையில் இன்ட்ரோவே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேக்ரவுண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? Yes, we are going for a trip. We are going to Tada Falls. ஆக்சுவலாக இது சடனான பிளானுங்க. ப்ரீவியஸ் டே நைட் அஜய் கால் பண்ணி, மம்மி நாளைக்கு எங்களுக்கு காலேஜ் லீவ், ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி நாளைக்கு தடா ஃபால்ஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு தான் கார் ரெண்டல் பண்ணிவிட்டு, நாங்களும் இது வரையும் TADA Falls போனது இல்லைங்க. அரவிந்த் கிட்ட நான் போகலாமான்னு கேட்டப்போ Aravind also said yes. So ஒரு 5 o'clock வந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. அந்த டைமில் என்னால் vlog எடுக்க முடியல. அஜய் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட காலேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு 4 o'clock கிளம்பிட்டாங்க. அண்ட் நமக்கு வீட்டிலேருந்து travel time Tada Falls reach ஆகிறதுக்கு எக்ஸாக்ட்லி 3 hours. So restaurant எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ஒரே ஒரு டீ ஷாப் கூட தெரியல எங்களுக்கு. ஆக்சுவலாக காஃபி ஷாப்பு கூட நிறுத்த முடியல. நேராக வந்தாச்சு டிராஃபிக்கு முன்னாடி. ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னா யோகி அஹார் என்ற இடத்துக்கு தாங்க இப்போ டிஃபன் சென்டருக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்னா. அது பக்கத்துலேயே டெம்பிள் இருக்குது. ஸோ அதை பார்க்குறதுக்கே ஆக்சுவலாக அது என்ன டெம்பிள்னா கல்கி பகவான் டெம்பிள். ஸோ உள்ளே வர வரையும் எங்களுக்கு அந்த கல்கி பகவான் டெம்பிள்னு தெரியாது. And we ordered 2 plates of idli sambar. இப்போ ஒரு பிளேட் பூரி ஆர்டர் பண்ணியிருக்காருங்க. அரவிந்த்க்கும் எனக்கும் ஒரு ஒரு பூரி ஆர்டர் பண்ணியிருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் பஃபியாக பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. I'm going to taste it now. Let me taste and tell you. எங்கே ஹோட்டலே இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தோம் உள்ளே வந்த உடனே தடாக்கு கொஞ்சம் முன்னாடியிலேருந்து. So luckily we found this place. So பிரேக்ஃபாஸ்டெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே தாங்க வந்து vlog பண்ணிகிட்ருக்கேன். அரவிந்த்க்கு வந்து இப்போ காஃபி ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஒரு 10 to 15 minutes ஆகும்னு சொன்னார். அண்ட் சென்னையில் இருக்கிறவங்க இதுவரையும் இந்த பிளேஸ்க்கு நான் வந்ததே இல்லை. Because ஏன்னா தடா வந்து எப்பயுமே ரொம்ப நாளுக்கு முன்னாடி பிளான் பண்ணோம், அது ஃப்ளாப் ஆகிடுச்சு. இன்றைக்கி அதான் சொல்லுவேன் இல்லையா, sometimes all of a sudden plan பண்ணால் தான் நமக்கு கிளிக் ஆகும். இன்றைக்கி ஒரு வழியாக வந்தாச்சு.
ஸோ ரொம்ப பெரிய ஏரியா இது. ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக க்ரீன்ஸ் தாங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது இந்த பிளேஸே பார்த்தீங்கன்னா. அஜய் வந்து இப்போ ஆல்ரெடி TADA Falls கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ரீச் ஆகியாச்சுங்க. But they are waiting outside. ஏன்னா 8 o'clock தான் ஃபால்ஸே ஓப்பன் பண்ணுவாங்களாம். அண்ட் அவங்க வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை மிஸ் பண்ணிட்டாங்க, அவங்க பார்க்கல போல் ஆக்சுவலாக. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ஆல்சோ இன்னும் அவங்க சாப்பிடவே இல்லை. ஏன்னா because it is ரொம்ப இன்சைடில் இருக்குங்க. பட் ஆனால் 2 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே போட்டிருக்காங்க யோகி ஆஹார் வெஜ் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு. அண்ட் they are providing Sattvic மீல்ஸுங்க லஞ்சுக்கு. ஸோ அது எங்களால் ட்ரை பண்ண முடியுமான்னு தெரியல. நாங்கள் வந்து அஜய் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாயின் பண்ண போகிறதில்ல. Because அவங்க friends they are enjoying their time, we don't want to disturb it. நானும் அரவிந்த் மாத்திரம் தான் இப்போ போக போகிறோம். இப்போ காஃபி முடித்த உடனே we are heading to Tada Falls. And உங்களுக்கு இப்போ பின்னாடி தெரிஞ்சிட்டு இருக்க அந்த ஒயிட் பில்டிங் தான் கல்கி பகவான் டெம்பிளுங்க. நாங்கள் உள்ளே வரப்போ செக்யூரிட்டி சொன்னார். ஏன்னா காரில் வரப்போ அரவிந்த் சொல்லிட்டு இருந்தார், ஏதோ ஒரு ஒயிட் பில்டிங் வந்து பேலஸ் போல் தெரியுது, ஸோ நம்ம இறங்கி அதை என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலான்னுட்டு. அண்ட் வந்துட்டு அப்புறம் தான் அது டெம்பிள்னு சொல்லிட்டு they told us. And காஃபிக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாருங்க. நான் சொன்னேன் ஆக்சுவலாக அவங்க இல்லை லேட் ஆகும்னு சொன்னால் ஏதோ ஒரு ரீசன் இருக்கும்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை ஜஸ்ட் 10 மினிட்ஸ் தான் வந்துடும்னு சொன்னார். தகவா இல்லை, ஏன்னா அவங்க ஏதோ மிஷின் ஒர்க் ஆகலையா, நம்ம தான் புரிஞ்சிட்டு வரணும்.
இல்லை, மிஷின் ஒர்க் ஆகலை.
ஏன்னா 8 o'clock coffee எந்த ஹோட்டல்லையும் இருக்குங்க. புரியாமல் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இப்போ தான் வெளியே வந்துட்டுருக்காரு. அண்ட் பில் பார்த்தீங்கன்னா we paid around 255ங்க. நாங்கள் ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் நேமெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டூர் இட்லி, வைசாக் பூரி மசாலா. ஸோ இதெல்லாம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் பூரி மசாலா நல்லா இருந்தது, ஆனால் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு நினச்சேன். ஸோ இப்போ பில் பார்த்தோன்னே தான் தெரியுது அதனோட நேம் வந்து வைசாக் பூரி மசாலாவா. ஸோ that's all guys. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம் தடா ஃபால்ஸ்க்கு. So let's meet there. Yogi Ahar ரெஸ்டாரண்ட்லேருந்து TADA Falls வந்து 20 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ட்ராவலிங் பாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிமோட்டாக இருந்ததுங்க. ஒரே ஒரு ஹாப்பினஸ் என்னென்னா டிராஃபிக் ஜாம்ன்ற ப்ராப்ளமே இல்லைங்க நமக்கு. அண்டு டிரைவிங் என்ஜாய் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வழியாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ கைஸ், இப்போ நம்ம TADA Falls கிட்ட வந்தாச்சு. இங்கேருந்து இந்த சாயில் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா ரெட் சாயில்னு சொல்லுவாங்க இல்லைங்களாங்க. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க அது. ஆக்சுவலாக அந்த பாத் ஃபுல்லாகவே நம்மள நிறைய பேர் இதை Tada Falls தான் சொல்லியிருக்கோம். ஆக்சுவலாக இதனோட நேம் பார்த்தீங்கன்னா Ubbalamedu water falls. உள்ளே என்ட்ரு ஆன உடனே இப்போ என்ட்ரி டிக்கெட் தாங்க வாங்க போயிட்டுருக்கோம். அண்டு 2 வீலருக்கு 4 வீலருக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ப்ரைஸுங்க. ஸோ அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த போர்டில் ஆக்சுவலாக எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இன்கேஸ் கேமரா எடுத்துகிட்டு போனோன்னா கூட அதுக்கு ஒரு செப்பரேட்டாக they are சார்ஜிங்க. இன்றைக்கி வந்து நான் எடுத்துகிட்டு வரல. உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா, சடன் பிளான் vlog எடுக்கிற இன்ட்ரெஸ்ட் கூட ஆக்சுவலாக அன்றைக்கி எனக்கு இல்லை. ஆல் ஆஃப் அ சடனாக இந்த பிளேஸ் பார்த்த உடனே எடுக்கணும்னு தோணுச்சு. ஸோ அப்படியே vlog எடுத்துகிட்டு இருந்தோம். தடா ரீச் ஆன உடனே அரவிந்த் பாருங்க டிரைவ் பண்ணிட்டு இருக்கப்ப எப்படி சிரிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான ரீசன் வந்து நீங்கள் vlog பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு தெரியும். என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்ட அப்புறம் again we travelled some more டிஸ்டன்ஸுங்க. If I remember கரெக்டானா I think 2 kilometres around நாங்கள் ட்ராவல் பண்ணோம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா தெரியுங்க, ஃப்ரேமில் அந்த மவுண்டெயின்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்ததுங்க. போகிற வழி ஃபுல்லாகவே நல்லா இருந்தது ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு.
கைஸ், ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோங்க. வர வழியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃப்ரேம்ஸ் எல்லாமே ஒருத்தர் கூட கண்ணுக்கு தெரியலைங்க. அவ்வளோ ரொம்ப பயமாக இருந்தது. ஸோ நானே ஆல்ரெடி பயந்துட்டு இருக்கேன். இதில் அரவிந்த் வேற அடிச்சு போட்டாலும் கேட்கறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ எவ்வளோ பயம் என்னது
ஆமா. அப்படிதான் இருந்தது ஆக்சுவலா.
அப்படிதாங்க இருந்தது. ஆனால் அதில் வேற பயந்துட்டு இருக்கவங்க கிட்ட ஆள் மறுபடியும் மறுபடியும் யாருமே வரமாட்டாங்க கவின்னு எப்படி பயமுறுத்துறாரு தெரியுமாங்க. பட் இங்கே வந்த ஏன்னா ஃபேமிலியோட வந்தாலும் தெரியாதுங்க. அஜய் அவங்க ஆல்ரெடி அங்கே ரீச் ஆயாச்சு. என்னடா அது வீக் டேஸில் வேற வந்துட்டோம். ஸோ நிறைய பேர் இங்கே அனிமல்ஸ் எல்லாம் இருக்குன்னு வேற ஒரு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. அது வேற ஒரு பக்கம் பயமாகவே இருந்தது. அதில் இவர் வேற அடிச்சு போட்டாலும் ஆள் இருக்க மாட்டாங்கன்னு ஐயோ ரொம்ப பயந்துட்டேங்க. இப்போ உள்ளே வந்த உடனே தான் நிறைய பேர் இப்போ பைக் எடுத்துகிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்பாடான்னு ப்ரீத் விட முடிஞ்சது இப்போ தான் எனக்கு. ஸோ கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இப்போ அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே நாங்கள் போயிடணும். ஏன்னா வீக் டே கண்டிப்பாக நிறைய க்ரௌட் ஆல்சோ இருக்காது. ஆக்சுவலாக இது வந்து முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தா ஃபேமிலி, தம்பி, கசின்ஸோட பிளான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது all of a sudden plan பண்ணதுனால இங்கே பாருங்களேன். ஸோ தெரியலதா. ஸோ இதெல்லாம் உள்ள வந்தோடனே பயமுறுத்திட்டு இருக்குங்க என்ன. ஸோ இப்போ அட்வென்ச்சரஸ் இங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ ஹேண்ட்பேக் கூட எடுத்துகிட்டு போக முடியுமான்னு தெரியல. ஸோ கார் டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது. ஆல்ரெடி இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேக் எல்லாம் ஸ்நாச் பண்ணிட்டு எல்லாமே ஓப்பன் பண்ணிடுச்சு. ஸோ மங்கிஸ் தொல்லை அதிகமாக இருக்குங்க நமக்கு. So that's all guys. So அதான் சொல்கிறப்படி ஃபேமிலியோட வர இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அட்வென்ச்சரஸ் ட்ரிப் போல் வந்திருக்கோம். பட் ஒரு ஹாப்பினஸ் என்னன்னா ஆஃப்டர் லாங் டைமுங்க, ரொம்ப நாள் ஆச்சு நானும் அரவிந்த் வெளியே வந்து தனியாக. கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு எங்களுக்கு இன்னைக்கு. Let's enjoy the trip with us guys. So எந்த அளவுக்கு அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா, இது வந்து ஃபுல்லாகவே trecking போல தான் இருக்கும். அஜய் சொல்லிட்டு தான் ரொம்பலாம் உன்னை ஸ்டீப்பான ஏரியாஸ் எல்லாம் உன்னால் ட்ரெக் பண்ண முடியாது மம்மின்னு சொல்லியிருக்கான். முடிஞ்ச ஏரியா சேஃபான ஏரியா வரையும் நாங்கள் ட்ரெக் பண்ணிட்டு டு the max எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ என்ஜாய் பண்ணிட்டு will be back. Bye. So come and join with us. ட்ரெக்கிங்காக இப்போ ஷூஸ் வேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து வயநாட்டில் trecking போகிறதுக்காக வாங்கின ஷூஸ். அங்கே போயிட்டு அங்கே சான்ஸ் கிடைக்கல. ஸோ இப்போ லாஸ்ட்டில் இது தடா ஃபால்ஸ்க்கு தான் யூஸ் ஆகிட்டுருக்கு. அண்ட் இந்த நியூ ஷூஸ் இங்கே போடணும்னு இருக்குது நமக்கு. So and one more thing, இப்போ தான் ஒரு ஃபேமிலியை பார்த்துருக்கேன். ஃபேமிலியாக வந்திருக்காங்க கிட்ஸ் எல்லாரோட. இன்னுமே கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு நமக்கு. நம்ம மாத்திரம் தான் நினச்சிட்டு இருந்தோம். அதான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் டைம் ஆக ஆக நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏமார்வி ரைட்?
Yes, correct.
so இனி பயம் இருக்காது. இனிமேல் யாராவது நம்மளை அடிச்சு போட்டாலும் கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க. அரவிந்த் இனிமேல் என்னை பயமுறுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். கைஸ் இப்போ இங்கே இந்த வாட்டர் பார்த்தீங்களா, இப்போ என்ட்ரி ஆயாச்சு. ஸோ எவ்வளோ கிளியராக இருக்குது பார்த்தீங்களா. ஃபிஷ்ஷெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அண்ட் ஆக்சுவலாக அரவிந்த் வா இன்னும் முன்னாடி போகலான்னு சொன்னார். நான் தான் கொஞ்சம் வெயிட் பண்ணேன், ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க, அதோட ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எனக்கு தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ அதனால தான் அந்த ஃபேமிலி பின்னாடி நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ அரவிந்த் நான் தான் இருக்கிறேன்னு சொல்கிறாரு, பட் ஸ்டில் இல்லைங்க, இது ரொம்ப ஒரு போல் இருக்குது, ஃபாரஸ்ட் போல். கொஞ்சம் எல்லோரும் க்ரௌடாக போனால், ஐ மீன் குரூப்பாக போனால் நல்லாயிருக்கும். இந்த வாட்டர் கிளாரிட்டி பாருங்களேன் எப்படி இருக்குப்பா, செம்மையாக இருக்குங்க இது. Beautiful area guys, seriously. ஐயோ இந்த சவுண்டெல்லாம் கேட்கறதுக்கு பா செமங்க.
கைஸ், அந்த ஃபேமிலி வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்கு. இப்போ அவங்கள கேட்சப் பண்ணணும் நாங்கள். அரவிந்த் நான் தான் இருக்கிறல்ல, நான் தான் இருக்கிறல்ல, பயப்படாதன்றாரு. அதெல்லாம் நோ ரிஸ்க்குங்க இங்கெல்லாம். ஸோ உண்மையிலே அட்வென்ச்சரஸ் ட்ரிப் போல் இருக்குது. நான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணல ஆக்சுவலி. நல்லா இருக்குது கைஸ், ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஸோ எத்தனை பேர் தடா ஃபால்ஸ்க்கு போயிருக்கீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். And Arvi, this is your first time to Tada Falls, right?
Yes, first time.
ఏం నువ్వు టీనేజ్లో వెళ్ళింది లేదా?
లేదు, పుత్తూరు కోన தவிர
సో நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற புத்தூர் கோண ஃபால்ஸ் தவிர்த்து எதுக்குமே வந்தது இல்லைங்க. ஸோ இது கூட அஜய்னால தான் நாங்கள் சடனாக பிளான் பண்ணோம். இப்போ அஜய்க்கு கால் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறோம் கைஸ், இன்னுமே சிக்னல் போக மாட்டேங்குது. I don't think I'll get signal here.
அஜய்க்கு மாத்திரந்தாங்க நாங்கள் வந்துட்டுருக்கோம் தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்குமே தெரியாது. நாங்கள் போகிறப்பயே நானும் அரவிந்தும் என்ன டிசைட் பண்ணோன்னா, முடிஞ்ச வரையும் அவங்களுக்கு தெரியாமல் நாங்கள் வந்து போயிட்டு வரணும் தான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இன்கேஸ் அவங்க பார்த்துட்டாங்கன்னா ஓகே, அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா நாங்களும் அந்த டைம் கண்டிப்பாக அவங்களோட ஜாயின் பண்ணோன்னா ஃப்ரெண்ட்ஸ் அவங்க என்ஜாய் பண்ணுற அந்த ஃபன் டைம் வந்து கண்டிப்பாக ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. We don't want to spoil their time.
Guys, சூப்பராக இருக்குங்க. பட் நல்லா இருக்கு. கொஞ்சம் ஸ்டீப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இங்கேருந்து.
நாங்கள் நடந்து உள்ளே போயிட்டே இருக்கிறப்ப யாராவது பீப்புள் சவுண்டு கேட்டுதுன்னா எங்களுக்கு ஐயோ அஜய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களோ, மீட் பண்ணிடுவோமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷன் வந்துட்டு முடிஞ்ச வரையும் நாங்கள் ஹைட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தோம்.
ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஷார்ட் பிரேக்காக I'm sitting. And இறங்கின உடனே அப்பா கால் மீ அப். தெரிஞ்சிருந்தால் நானும் உங்களோட ஜாயின் பண்ணியிருப்பேன்னு சொன்னார். ஆக்சுவலாக இது உண்மையிலேயே அன்பிளான்டு தாங்க. ஏன்னா இது trecking பிளேஸ்ன்றதுனால அப்பா எல்லாம் வர முடியுமான்னு எங்களுக்கு ஐடியாவே இல்லை. நாங்களே உங்ககிட்ட சொன்னபடி லாஸ்ட் மினிட் பிளான் தான். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஃபேமிலியாக பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தார் டேடி ஆக்சுவலாக. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோட we have to plan it. But அப்பா ஏஜுக்கெல்லாம் I don't think so he can climb here. So இப்போ let's go. கிட்டத்தட்ட ஒரு 25 மினிட்ஸாக நடந்துட்டுருக்கோம், இன்னும் ஃபால்ஸ் வரல. ఎంతసేపు అవుతుంది అర్వి?
నాకు நோ ஐடியா.
அரவிந்துக்கும் நோ ஐடியா, ஏன்னா அவருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் தான். ஸோ அஜய்க்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஸ்டில் போகல. மேபி அவங்க ஃபால்ஸில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ட் எனக்கும் அரவிந்துக்கும் ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்குங்க இப்போ. என்னன்னா செப்போ, what is the problem? Tell tell, என்ன ப்ராப்ளம் செப்போ?
தனியாக போகணுன்னா ஃபேமிலியாக.
நான் அரவிந்த் என்னோட வா, பயப்படாமல் வாண்டாரு. நான் தான் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, அந்த ஃபேமிலியோடைய கொஞ்சம் டிஸ்டன்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன்.
ஆனால் அரவிந்த் இல்லை இல்லை நான் இருக்கிறப்ப உனக்கு எதுக்கு பயம்னு கேட்டுட்ருக்காரு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். நிறையா பேர் இங்கே ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. வாட்டர் வந்து என்ன கிளாரிட்டிங்க, ஆக்சுவலாக சான்ஸே இல்லை, அவ்வளோ கிளியராக இருக்குது. எடுத்து குடிக்கலாங்க, அந்த அளவுக்கு கிளாரிட்டி வாட்டர் அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அர்வி இக்கட you going to swim or not?
No.
Then where? Falls దగ్గర. ஸோ டேரெக்டாக இப்போ ஃபால்ஸ் கிட்ட தான் போக போகிறோம்.
ஆக்சுவலாக ஃபால்ஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும். பட் குளிக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளான பிளேஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே தான் குளிச்சிட்டு இருக்காங்க.
நீங்கள் வேணும்னா இங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு you can go inside. So clarity பாருங்க கைஸ்.
இந்த பாயிண்ட்லேருந்து வாட்டர் ஃபால்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டவுட் இருந்ததுங்க. ஏன்னா 2 வே இருந்தது. எந்த சைட் போகணும்னு எங்களுக்கு ஃபஸ்ட்டு கன்ஃபியூசிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸை கேட்டப்ப அவங்க வந்து அக்கா இந்த சைட் போங்க, you can reach water ஃபால்ஸ்ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அரவிந்த் கிட்ட வெயிட் பண்ண அந்த ஃபேமிலி இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Will join with them and கோன்னு சொன்னால் அரவிந்த் ஒத்துக்கவே இல்லை, வா நம்ம போகலாம் ஒன்றும் பயம் இல்லைன்னு சொல்லியாச்சு. பை காட்ஸ் கிரேஸ் எங்களுக்கு முன்னாடி இன்னொரு குரூப் போயிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. லாஸ்ட் மினிட் பிளான்ன்றதுனால trecking க்கு தேவையான எசென்ஷியல் திங்ஸ் சிலது வந்து கேரி பண்ண மறந்துட்டேங்க. லைக் ஹேட், அதுக்கப்புறம் பேக் இது எல்லாமே.
கைஸ், செகண்ட் பாயிண்ட்டுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா ஃபால்ஸ்க்கு போகிற வழியே we couldn't find, because இங்கே வந்து ரெண்டு வே போகுது. ஆனால் போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்துட்டு இருந்தாங்க சில பேர். அவங்க கிட்ட கேட்டப்ப இட்ஸ் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும், it's very difficult to reach தேர்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. That's why we are wait பண்ணிட்டே இருந்தோம். அரவிந்த் கிளம்பிடலான்னு சொல்லிட்டாரு. பட் ஆனால் இன்னொரு ரெண்டு பசங்க மாத்திரம் வந்துட்டு சூப்பராக இருக்கும்க்கா ஃபால்ஸ் கிட்ட போனால், ஆனால் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான், அதுவும் எஸ்பெஷலி லேடிஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப டயலமாலாம் இருந்தது whether we have to go there or நாட்னு சொல்லிட்டு. But we waited some more time, wait பண்ணலான்னு நினச்சி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். Again those two boys came back and இன்னொரு குரூப் வந்துட்டு இருந்தாங்க. They're from நார்த்துன்னு நினைக்கிறேன். ஸோ தேர் ஆல்சோ பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ எப்படி போகணுன்னு சொல்லிட்டு we just inform them, அந்த கைஸை ஃபாலோ பண்ணால் we can ரீச்னு சொல்லிட்டு. So those two boys are leading us now. So we are going guys.
ஸோ ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்திருக்குங்க ஃபால்ஸ் பார்க்காம போயிருந்தா. ஏன்னா வந்த பசங்க அவ்வளோ நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இன்னொரு குரூப்பும் எங்களோட ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? They are also from IIT Madras. Falls கிட்ட ரீச் பண்ணிட்ட அப்புறம் நாங்கள் பேசினப்ப they just told us. எங்களை லீட் பண்ணி போயிட்டு இருக்கிற இந்த 2 பாய்ஸ் எங்களை மாத்திரம் இல்லைங்க, அஜயும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் வாட்டர் ஃபால்ஸில் ரீச் பண்ணுறதுக்கு இவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது எப்படி எங்களுக்கு தெரியும்னா, அவங்கக்கிட்ட பேசிகிட்டே வந்தப்போ அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அக்கா இப்போ தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக ஒரு பேட்சை நாங்கள் வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட ரீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணோம். அவங்க ஏதோ ஒரு காலேஜ் சொன்னாங்கக்கா, எங்களுக்கு டக்குன்னு வரமாட்டேது. நான் கேட்டேன் ஐஐடி மெட்ராஸான்னு சொல்லிட்டு, ஆமாங்க்கா அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. Then we came to know, okay Ajay அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் ரீச் பண்ணுறதுக்கு இவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ போகிறது தான் மெயின் டாஸ்க்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பாய்ஸு. ஆனால் ஒருத்தர் மாத்திரம் அக்கா நீங்கள் ஏறிடுவீங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்கிளுக்கு தான் கஷ்டம்னு சொல்கிறாங்க. So let's see guys. இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் நடக்கணுமா? Lunch is also there. Some sattvic meals they are providing for the lunch. What is that, Ahar?
Yogi Ahar.
Hey, that Sattvic Bhagavan temple. Ahar some Yogi Ahar.
Yogi Ahar.
Yogi Ahar. Yogi Ahar. Yeah. But you don't get non-veg over there. I'm recording. Hey, I have to get permission, otherwise he'll scold me. You guys tell me. I can upload, right? Thank you, thank you guys. Bye, bye, bye. Ah? What, Pritesh? Concern letter. <laughs> Okay, okay. Bye, bye. Enjoy, enjoy. Have fun.
Bye, bye now, bye now.
Guys, இவங்க தான் அந்த 2 boys எங்களை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. Say hi கண்ணாஸ். உங்க நேம் சொல்லுங்க.
Naveenkumar.
He is Naveen Kumar, blue shirt, blue T-shirt. உங்க நேம்?
Dinesh.
Dinesh. Super, super. நம்ம சென்னை பாய்ஸ் எப்பயுமே சூப்பர் தான். அக்காவையும் அங்கிளையும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. தேங்க்யூடா கண்ணா. ஸோ ஒரு வழியாக எங்களை ஃபால்ஸ் கிட்ட செம்மையா இருக்குதுன்னு எங்களை என்கரேஜ் பண்ணதே இந்த 2 பாய்ஸ் தான். ஸோ தம்பிங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
எவ்வளோ மரம் இருக்கு, எவ்வளோ மெடிக்கல் மரம் இருக்கு, அவ்வளோ மரத்துலேயும் இருக்கிற வழியிற தண்ணி தான் ஃபுல்லாகவே அருவியாக வருது.
ம் ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு மழை பெய்யுறது எல்லாமே ஒவ்வொரு சொட்டு மழையும் வந்து ஒவ்வொரு மலையிலேருந்து வர்றது.
ஆ ஸோ மூலிகை போல இது. It's like right?
மூலிகை full And full அந்த மரத்தில் ஊறி வர தண்ணி தான் எல்லாமே.
Okay okay. Oh okay.
அஜயும் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் மீட் பண்ணாமல் வந்துடணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணோம் நானும் அரவிந்தும். பட் அவங்க ரிட்டர்ன் ஆகிறப்ப நாங்கள் ஃபால்ஸுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். ஒரு மிட் பாயிண்ட் இருக்குங்க. ஸோ சேம் வழி தான் போகிறதுக்கும் வரத்துக்கும். அந்த பாயிண்ட்ல வந்து அவங்கள பார்க்க வேண்டியதாயிடுச்சு.
பட் ஸ்டில் அஜயோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபெல் ஸோ ஹாப்பிங்க ஆஃப்டர் சீயிங் அஸ். அவங்க சர்ப்ரைஸ் ஆன மொமெண்ட்டை கேப்சர் பண்ண முடியலைங்க. அதுக்கப்புறம் தான் அஜய் வந்து ரெக்கார்ட் பண்ண மாமின்னு சொல்லிட்டு தான். ஜென்ரலாக ரெக்கார்ட் பண்ண வேண்டாம்னு தான் சொல்லுவான். பட் அன்னைக்கு வந்து மாமி ரெக்கார்ட் பண்ணு, இதெல்லாம் மெமரிஸ்ன்னு சொல்லிட்டு என்னை ரெக்கார்ட் பண்ண சொல்லிட்டு இருந்தான்.
இங்க வச்சிரு.
அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு.
கைஸ், 3 டாஸ்க்குங்க. But without the help of boys it would not have been possible. Seriously, செம்ம செம்மடா கண்ணா. அவங்க இல்லைன்னா இந்த ஃபால்ஸை கண்டிப்பாக ரீச் பண்ணிக்க முடியாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி கொடுத்தது நம்ம பாய்ஸ் தான். Guys, finally we reach the Tada falls. சத்தியமாக நினைக்கலங்க உண்மையிலே இந்த அளவுக்கு நாங்கள் ரீச் ஐ மீன் இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. Once in a life time experience பண்ணணும் இந்த ஃபால்ஸ் ஆக்சுவலாக.
இந்த பாயிண்ட் ரீச் பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்காக இருந்ததுன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் ஃபால்ஸ் கிட்ட ரீச் பண்ணுறது இன்னொரு டாஸ்க்குங்க. நான் போகலை ஃபால்ஸ் கிட்ட. ஃபர்ஸ்ட் அரவிந்த் ஆல்சோ ஹெசிடேட் பண்ணிட்டு இருந்தாரு. ஏன்னா போனவங்க சில பேர் வந்து அங்கே கொஞ்சம் ஸ்கிட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் வந்து அண்ணா வாங்கண்ணா, நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஃபால்ஸ் கிட்ட கூட்டிகிட்டு போனான். அதுக்கப்புறம் நவீன் அக்கா நான் அண்ணா வந்து ஃபால்ஸ் கிட்ட இருக்கிறத வீடியோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு நவீன் என்னோட ஃபோன் வாங்கிட்டு வீடியோ பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு பாய்ஸ்க்கும் எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு எங்களுக்காக மறுபடியும் வந்தாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ thanks சொல்லணுமோ எங்களுக்கு தெரியல. அண்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக சேஃபாக அரவிந்தை கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஹாய் நவீன் அண்ட் தினேஷ், இந்த vlog-ஐ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அக்காவுக்கும் அண்ணாக்கும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் டைம் இன்னும் ஏதாவது ஒரு ட்ரிப்பில் உங்களை மீட் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஃபால்ஸ் கிட்ட நான் போகலைன்னாலும் எனக்கு பக்கத்துலேயே இருக்கிற வாட்டர் கிட்ட கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹாப்பியாக இருந்தது.
Your experience, how is it? సూపర్గా ఉండింది. అట్లా ఎప్పుడు இருந்தது? ఎంజాయ్డా?
இல்லைன்னா என்னால் அங்கே போயிருக்க முடியாது.
குளிக்கவே முடியாது. ఎట్లా ఉండింది అర్వి? చిల్లా బాగుందా? డెప్త్గా ఉందా ఏంటి అక్కడ?
ஃபால்ஸ் கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு we are returning now.
பச்சை அது நிறத்தை மாத்திக்கணும். பாக்கெட்ல போன் இருக்குடா, போட்டோ எடுடா.
ஏய், அது பயமா இருக்குடா வரது.
யோ
ஏய், அதை உர்றா, ஏய், அதை உர்றா, ஏய்.
உனக்கே பயமா? கிட்ட வராத.
ஏய், கிட்ட வராதுடா, அக்கா பயப்படுறாங்கடா.
சூப்பர். ஓ செமடா.
இதெல்லாம் எப்படி பார்க்க வேண்டியதா இருக்குது.
நம்ம இப்படி போயிடலாம், அது கஷ்டம்.
இப்படி போலான்றீங்களா? இப்படி.
So guys, Dinesh, Naveen seriously ரொம்ப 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 சமத்தான பசங்க. சான்ஸ்லெஸ். சூப்பர் சூப்பர்டா. நீங்கள் இல்லைன்னா உண்மையிலே இவங்க இல்லைன்னா
தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா.
கண்டிப்பாக இல்லைன்னா கஷ்டம், நாங்கள் போயிருந்துருக்க மாட்டோம்.
கண்டிப்பாக நாங்கள் அந்த பிளேஸ்க்கு ரீச்சே ஆயிருக்க முடியாதுங்க. பாருங்கள், நம்ம தான் இந்த ஜென்ரேஷன் பசங்களை புரிஞ்சிக்க மாட்டேன்றோம். எப்படி இருக்காங்க பாருங்கள் அந்த ஹெல்பிங் டெண்டன்ஸ் எல்லாம். So super super, thank you so much, thank you so மச்டா.
ஓகேக்கா.
God bless you guys.
Thanks.
On ஆயிடுச்சா?
ம், ஆன் ஆயிடுச்சுக்கா.
ஆ ஓகே. தினேஷ், நவீன், அக்கா அண்ணோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது எப்படி இருக்குன்னு நீங்கள் இப்போ சொல்லணும்.
நீங்க வேற லெவலுக்கா, நீங்க ஒரு ஸ்ட்ராங் உமன்க்கா நீங்க.
கைஸ்
இவ்வளோ தூரம் கம்பல்சரி எந்த உமனாலையும் வந்திருக்க முடியாது.
கைஸ் நான் சொல்லி கொடுக்கலைங்க, ஜஸ்ட் லைக் that தான் கேட்குறேன். நான் சொன்னேன்னு சொல்லி போகிறேன்னு நினச்சிக்க.
அக்கா, ஒரு ஜென்ஸ் கூட ஒரு 6-7 பேர் வந்து ஏற பயப்படுறாங்க. ஆனா நீங்க வந்து போயிட்டு வந்து பாய் சொல்றீங்க அவங்களுக்கு.
சி கைஸ், அதுதான். ஸோ பாருங்க, நான் ரொம்ப வீக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் பாய்ஸ் சொல்லாங்க, எங்கள் தம்பிங்க சொல்கிறாங்க பாருங்க, how strong ஐஎம்னு சொல்லிட்டு.
எங்கள் அக்கா
ஸோ
அக்கா, உமன் ஸ்ட்ராங், ஸ்ட்ராங் உமன் அக்கா.
ஸோ அக்காவோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா?
அக்கா, நீங்க வேற லெவலுக்கா நீங்க.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
ஓகே.
உங்களால் தான் நாங்கள் ரிட்டனே வந்தோம்.
ஆமாக்கா.
எஸ் எஸ் எஸ், ஓகேடா கண்ணா, bye bye bye,
பாய்க்கா,
Bye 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 bye.
see you,
பாய்க்கா, Nice to meet you.
Bye bye bye.
பாய்ண்ணா, பாய்க்கா.
bye bye bye. இன்னுமே எங்களால் நம்ப முடியலைங்க. செகண்ட் பாயிண்ட் போகிற வரையும் ஆக்சுவலாக நாங்கள் போக முடியுமா? ஏன்னா நிறையா பேர் வந்து முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் லேடு கண்டிப்பாக போயிருக்கே முடியாது.
அந்த பசங்க இல்லைன்னா கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சிருக்கு.
அகெயின் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் இந்த டைமில்.
Thanks, ரொம்ப ரொம்ப thanks அவங்களுக்கு.
really That's all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஹோப் you like it. மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தென் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்ஸையும் மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள் guys. That's all. And next இன்னொரு vlogல உங்களை மீட் பண்ணுற வரையும் until then it's bye from KKVNA vlog. Stay happy, stay healthy guys. Bye, have a good day.